Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வியாழக்கிழமை ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். வியாழக்கிழமைனாலே கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் முன்னாடியே வந்து வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா எல்லா வேலையுமே அன்னைக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்குன்ட்டு இன்னைக்கு காலையில குளிச்சுட்டு கிச்சனுக்கு வந்து டீ போட வந்தாச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சத்துமா வந்து போட்டுக்கலான்னு அவங்க ரெண்டு பேருக்கு வந்து டீ போடலான்ட்டு டீ போட்டிருந்தேன். அஸ்வின் வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருக்காருன்னு வரவே இல்லைன்றதுனால அஜிக்கு அவருக்கு மட்டும் டீ, எனக்கு மட்டும் சத்துமாவு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு ரெண்டு நாளா வீடியோ போட முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் வெளியில வந்து போயிருந்தார். மதுரைக்கு வந்து வியாபார சங்கம் சார்பா வந்து இது மாநாடு நடக்குது இல்லையா, அங்க வந்து மதுரைக்கு வந்து போயிருந்தாரு. போன் வந்து சரியில்லை, அவர் போன் சுத்தமா சரியில்லைன்றதால என் போன் வந்து எடுத்துட்டு போயிருந்தார். அதனால அது ரெண்டு நாள் வந்து என்னால வீடியோ போட முடியல. வேற எதுவும் இல்லை, செல்வராணி சிஸ்டர் வேற ஏன் சிஸ்டர் நீங்க வீடியோ லாங் வீடியோ போடல போடலன்னு வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. இதான் வந்து ரீசன். மதுரைக்கு எங்களை விட்டுட்டு வந்து தனியா வந்து போயிட்டு அவர் மட்டும் அழகர் கோவில வந்து பாத்துட்டு வந்தாரு. எனக்கா ரொம்ப கோபமா இருக்கும். ஏன்னா எங்களை விட்டுட்டு போய் அழகர் கோவில் இதெல்லாம் வந்து சுத்தி பார்த்துட்டு வந்திருக்காங்க. நாங்களும் வந்து கூப்பிட்டு போக சொல்லியிருக்கோம், எப்ப போவோம்னு தெரியல. இந்த லீவ் டைம்ல போனா எங்க போனாலுமே கூட்டமா தான் இருக்கு. இப்பதான் திருவிழா நடந்தது, கள்ளழகர் கோவில் வந்து கூட்டமா இருக்காதுன்னு பார்த்தா இப்பயும் வந்து கூட்டமா தான் இருந்ததுன்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து நல்லா ஒரு கப்பு சத்து மாவோட வந்து டிவி வந்து போட்டு சீரியல் பார்த்துட்டு அடுத்த வேலையை வந்து ஆரம்பிச்சிருந்தேன். காலையில முடி காயற வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து கொஞ்ச நேரம் வந்து முடி தொங்க போற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேர்த்து வேர்த்து தலையும் ஈரமாயிடும், நம்மளும் வந்து ஈரமாயிடுவோம். அந்த மாதிரி இருக்கு. நல்லா த தலையை வந்து கொண்டு போட்டுட்டு காலையில மிஷின்ல வந்து துணியை போட்டு அடுத்த வேலையை நம்ம ஆரம்பிக்கலான்றதுக்காக துணியை வந்து போட்டுட்டேன். இந்த வாஷிங் மிஷின் வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு என் தங்கச்சி வந்து வாங்கி கொடுத்தா. நிறைய வீடியோல வந்து சொல்லிட்டேன். ஆஹ் நானும் வந்து வாஷிங் மிஷின்ல துணி துவைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து நினைச்சேன். எனக்கு சுத்தமா வந்து துவைச்சு பார்த்த பிறகுதான் நினை நினைக்கிறேன். ஆஹ் ஓரளவுக்கு தான் வாஷிங் மிஷின் வந்து துணியை வந்து ஒழுங்கா துவைக்குது. மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை துணிலாம் சுத்தமா அழுக்கே போக மாட்டேது. என்னதான் நம்ம த மிஷின்ல போட்டு எடுத்தாலுமே மறுபடியும் வந்து துவைக்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு சில துணிலாம் வந்து சொல்றேன், அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து முருங்கை மரத்துல நம்ம வீட்டு முருங்கை மரத்துல முருங்கைக்காய் வந்து இப்ப சாம்பாருக்கு வந்து ரெடியா இருக்கு. நான் நினைச்சு கூட பாக்கல, அந்த கட்டையில வந்து இந்த சின்ன சின்ன குச்சியா போயிட்டு அதுல வந்து இவ்வளவு பூ வச்சு முருங்கை பிஞ்சு வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த பூ எல்லாம் கொத்து கொத்தா இருக்கு இல்லையா, அந்த பூ ஃபுல்லா பாத்தீங்கன்னா நிறைய பிஞ்சு இருக்கு. இந்த ரெண்டு முருங்கைக்காய் தான் இப்ப யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. மத்தபடி பாத்தீங்கன்னா நிறைய பிஞ்சு இருக்கு. அது வீடியோல வந்து சரியா தெரியல. ஆனா மத்தபடி பாத்தீங்கன்னா நிறைய பிஞ்சு விட்டு இருக்கு. எல்லாம் பாக்குறவங்களாம் பாரா சின்ன மரத்திலே முருங்கை பிஞ்சு இவ்வளவு விட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மரம் வந்து வச்சிருந்தேன். அதுலயுமே வந்து ஒரு நாலு முருங்கைக்காய் மட்டும் காய்ச்சிட்டு அது வந்து செத்து போச்சு. இந்த டைம் இது வருமா வராதான்னு சொல்லிட்டு தான் வச்சது. பரவாயில்ல, கீரையும் நல்லா வந்தது. முருங்கைக்காய் பிஞ்சும் வந்து நிறைய வந்து வச்சிருக்கு. நம்ம வீட்டு யூஸுக்கு முருங்கைக்காய் வந்து வாங்க தேவையில்ல, அந்த அளவுக்கு முருங்கைக்காய் இருக்குது. அதுக்கப்புறம் உருளிக்கு கொஞ்சம் பூவெல்லாம் பறிச்சு போட்டலாம்னு சொல்லிட்டு பூ வந்து போட்டுட்டேன். இந்த வெயில் நாள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, கொஞ்சம் மதியத்துக்கு மேலதான் பூஜை ஜாமான்லாம் கிளீன் பண்ணலான்னு பாத்திருந்தேன். கொஞ்சம் காலையிலேயே வந்து முடிச்சுட்டா நம்மளுக்கு வந்து வேர்க்கிறதெல்லாம் கொஞ்சம் மாதிரியா இருக்குன்றதால காலையிலேயே வந்து இன்னைக்கு பூஜை ஜாமான்லாம் கிளீன் பண்ற வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அது இல்லாம இந்த வெயில் நாள்ல வந்து இந்த மாதிரி வேலைலாம் செய்யறதுக்கே கொஞ்சம் கடுப்பா இருக்கு. பூஜை ரூமுக்குள்ள போனாலே அப்படியே வேர்த்து அப்படி கொட்டுற மாதிரி தான் இருக்கு. அதனால கொஞ்சம் காலையிலேயே இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டா ஆஹ் கொஞ்சம் மதிய டைம்ல வந்து நம்ம ஃப்ரீயா இருக்கலான்றதுக்காக வேலையை வந்து இன்னைக்கு காலையிலேயே வந்து ஆரம்பிச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் இந்த பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு ஆஹ் கால் படாத இடத்துல வந்து போட்டுருவேன். நான் வந்து இல்லை ஒரு கவர்ல கூட பாத்தீங்கன்னா கட்டி போட்டுடலாம், இல்லைன்னா வந்து கால் படாத செடி மேல இந்த மாதிரிலாம் வந்து போட்டுடலாம். அந்த மாதிரி வந்து எடுத்து எடுத்துட்டு போய் போட்டுட்டேன். இப்ப பூஜை ரூம்ல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவா இந்த பொருள் வந்து இருக்கு. அம்மா வீட்டுல வந்து வாங்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கு. இது இந்த டேபிளோட விலையே வந்து பாத்தீங்கன்னா எட்நூறு ரூபாய் தான். அது அங்கிருந்து எடுத்துட்டு வர்றதுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் ஆகும். அதுக்காக எதுக்காக எக்ஸ்ட்ரா வந்து அந்த டேபிளோட விலைக்கே நம்ம எடுத்துட்டு வரணுன்றதுக்காக அங்கேயே இருந்தது. அங்கிருந்து பேக் எடுத்துட்டு போறதுக்கு ஆட்டோ வரும்னு இவர் சொல்லியிருந்தாரு. சரி, அதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். அங்க அங்க இருந்து வர்றோம் வர்றப்ப இதை எடுத்துட்டு போட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் போன ஞாயிற்றுக்கிழமை தான் வந்திருந்தது. அது கூடவே பாத்தீங்கன்னா டேபிள் வந்துருச்சு. ஆஹ் டேபிள் வந்து பாத்தீங்கன்னா தாராளமா எட்நூறு ரூபாய்க்கு வாங்கலாம். அந்த பின்பக்கம் அந்த பலவை இருக்கும் இல்லையா, அது மட்டும்தான் ஒரு மாதிரி உடஞ்ச மாதிரி இருந்தது. அது சுத்தமா வந்து எடுத்தாச்சு. அதை மட்டும் அடிச்சுட்டு வந்து செவத்துல மாட்டலான்றதுக்காக இந்த சாமி செல்ஃப் இருக்கு இல்லையா, அது கீழே வந்து பூஜைக்கான பொருட்கள்லாம் வச்சிருக்கு இல்லையா, அந்த வந்து அந்த சா பூஜை ரூமுக்கு நேரா வந்து மாட்டிட்டு இந்த பொருளெல்லாம் எடுத்து அந்த டேபிள்ல வச்சிடலான்றது நான் ஐடியா பண்ணி வாங்கியிருந்தேன். ஃபர்ஸ்ட் இந்த டேபிள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து போற மாதிரி இருக்கு. இந்த பூஜை ரூம்லயே மாட்ட முடியாது போல இருக்கு. அப்படி பூஜை ரூம்ல மாட்டினாலுமே வந்து சாமி போட்டோலாம் மறைக்கிற மாதிரி இருக்கு. அதனால வந்து இந்த டேபிளை வந்து ரெண்டா கட் பண்ணா மட்டும்தான் மாட்ட மாட்ட முடியும் போல இருக்கு. இந்த மாதிரி நாம ஏதாவது ஒண்ணு நினைச்சு நம்ம பிளான் பண்ணா அது ஒரு பிளான் பண்ணிட்டு போற மாதிரிதான் இருக்கு. இங்கே வந்து எனக்கு சாமி போட்டோலாம் ஒரு சில சாமி போட்டோலாம் எனக்கு வாராகி அம்மா இதெல்லாம் வந்து வாங்காம இருக்கிறதுக்கு காரணமே அதான். ஏன்னா இங்க வந்து மாட்டுறதுக்கு இடம் இல்லாததால நான் வாங்காம இருந்தேன். இந்த டேபிள் வந்து நம்ம இதெல்லாம் எடுத்து நம்ம டேபிள்ல வச்சுட்டா அந்த செல்ஃப்ல வந்து நம்ம வாராகி அம்மா போட்டோன்னு ஒரு சில போட்டோலாம் வாங்கி வைக்கலான்னு தான் நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அஸ் இந்த டேபிள் வந்து இங்க வைக்க முடியாது போல இருக்கு, ரெண்டா கட் பண்ணி தான் வைக்கணும் போல இருக்கு. பூஜை ரூம் நான் வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு இந்த மாதிரி எடுத்துட்டு வந்து கிளீன் பண்ணுவேன். மத்தபடி பாத்தீங்கன்னா வார வாரம் எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து கிளீன் பண்ண மாட்டேன். ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி ஃபுல்லா வந்து செல்ஃப் ஃபுல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து வைப்பேன். ஏன்னா என்னதான் நம்ம பார்த்து பார்த்து யூஸ் பண்ணாலும் அந்த எண்ணெய் கரை இதெல்லாம் வந்து படுன்றதால இதை வந்து அதுக்கப்புறம் வந்து நான் ஃபுல்லா வந்து அந்த கோல மாவு போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை ரூம்ல எல்லாத்தையும் வந்து எடுத்து வைப்பேன். இது வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான். ஒரு சிலர் வந்து அக்கா என்னால சுறுசுறுப்பாவே இருக்க முடியல, எனக்கு என்னதான் வேலை செய்ய எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, எனக்கு தூக்கம் தூக்கமா தான் வருது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க.
நம்ம சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் இல்லாம இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம செய்ய போனா இது வந்து நம்ம அப்புறம் செஞ்சுக்கலாம், நம்ம போய் ஃபர்ஸ்ட் நம்ம டிவி பார்ப்போம், ஃபோன் பார்ப்போம் அப்படின்னாலே நம்மளுக்கு சோம்பேறித்தனம் தான் அது. இப்ப எந்த வேலையா இருந்தாலும் அந்த நம்ம அந்த எவ்வளவு நேரம் வந்து போட்டு நம்ம செய்ய போனாலுமே நம்ம தான் வந்து செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து செஞ்சுட்டு அடுத்ததான் வந்து நம்ம அடுத்த வேலையை வந்து ஆரம்பிக்கலாம். எப்ப செஞ்சாலுமே அதை நம்ம தான் செய்ய போறோம். கையோட அந்த வேலையை முடிச்சுட்டா நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க மாதிரி இருக்கும். இதனால வந்து நம்ம கொஞ்ச நேரம் அப்புறமா செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப பாத்தீங்கன்னா அது வந்து வேலை இன்னும் கொஞ்சம் எல்லா வேலையும் சேர்ந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் தான் நம்ம அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்கணும். அதனாலே நம்மளுக்கு வந்து டென்ஷனா இருக்கும், நம்ம மைண்ட் வந்து ஃப்ரீயாவே இருக்காது. அதனால அப்பப்ப அந்த வேலையை முடிச்சாலே நம்மளுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லாம இருக்கும். நம்ம அந்த மாதிரி சோர்ந்து போகாம இருக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி விஷயத்த வந்து நம்ம செஞ்சுக்கணும். நம்ம வந்து ஒரு மாதிரி டயர்ட் ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன நம்மளுக்கு பிடிச்ச வேலையை நம்ம செய்வோம் இல்லையா, பிடிச்சதை வந்து சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து அது வந்து சோம்பேறித்தனமாவே தெரியாது. நம்மளும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா செய்வோம். அதே மாதிரி எந்த வேலையா இருந்தாலுமே அதை நீங்க விருப்பப்பட்டு செஞ்சாலே அந்த வேலை வந்து உங்களுக்கு கஷ்டமாவே தெரியாது. இப்ப வந்து பூஜை ஜாமான் கிளீன் பண்றேன்னா அது நம்ம கடுப்பா செஞ்சாலே அது நம்மளுக்கு கஷ்டமா தான் தெரியும். அதுவே வந்து பிடிச்சி நீங்க செஞ்சு செஞ்சு பாருங்களா, ரசிச்சு ரசிச்சு ஒரு ஒரு பாத்திரமும் நம்ம கிளீன் பண்றப்ப ரசிச்சு செஞ்சாலே அது வந்து நமக்கு கஷ்டமே தெரியாது. இந்த மாதிரி எந்த வேலையா இருந்தாலும் நம்ம பிடிச்சு செஞ்சாலே அது வந்து கஷ்டம் தெரியாது. பூஜை ஜாமெல்லாம் நல்லா கழுவிட்டு ஆஹ் நல்லா தொடச்சி வச்சுட்டேன். மேலே எடுத்துட்டு போய் வைக்கிறதுக்கு முடியல, வெயில் அந்த அளவுக்கு காயுதுன்றதால ஃபேன் காத்துலயே காய வச்சிடலான்னு தான் இங்கேயே வந்து காய வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் துடைக்க ஆரம்பிச்சேன். இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு உண்மையிலே சொல்ல போல அந்த புடவை கட்டிட்டு என்னால முடியவே இல்லை, அந்த மாதிரிதான் இருந்தது. எப்படா அந்த புடவை வந்து கழட்டி போடுவோம் அப்படி ஒரு மாதிரி வந்து வேர்த்து கொட்டிக்கிட்டே தான் இருந்தது. இந்த வேலையை முடிச்சா போதும் அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. இந்த வெயில் நாள்ல சொல்லவே வேணாம், அப்படிதான் இருந்தது. ஒரு சிலர் எப்படிக்கா நீங்க சேரீ கட்டிட்டு இருக்கீங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. இந்த சேரீ கூட இந்த வெயில் டைம்ல வந்து கட்டினா கொஞ்சம் கசகசன்னு ஒரு மாதிரியா தான் இருக்கு. நைட்டி தான் பெஸ்ட்னு சொல்லுவோம் அந்த வெயில் டைம்ல. நமக்கு வந்து வேர்த்துச்சுன்னா கொஞ்ச நேரம் ஃபேன் போட்டு ஃபேனுக்குள்ள காத்து வாங்கிட்டு அடுத்த வேலை போய் நம்ம செய்யறோம். இந்த பறவைகள்லாம் என்ன பண்ணுதுன்னு தெரியல, உண்மையிலேயே வாயிலா செய்வாங்களா. இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டிட்டு நம்ம வெயில் காயுது, காத்து அடிக்கல இப்படின்னு வந்து சொல்றோம், மழை பெய்யல இந்த மாதிரி வந்து சொல்றோம். எந்த வருஷமும் இல்லாத வெயில் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப அதிகமா தான் இருக்கு வெயில். ஆஹ் வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு அடுத்ததா வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். மூணாவது வார மகாலட்சுமி பூஜைக்கு குத்து விளக்கு எல்லா வாரமே வந்து குத்து விளக்கு வந்து கழுவி எல்லாமே பூஜைக்கான வேலையெல்லாம் ரெடி பண்ணி தான் செய்யறேன். மாக்காலமும் போட்டு நல்லா காஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பூஜை ஜாமான்லாம் எடுத்துட்டு வந்து எல்லாமே ரெடி பண்ற வைக்க வேண்டியதுதான். இந்த வேலையை வந்து ஆரம்பிக்கிறப்பதான் எப்படா முடிப்போம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த வேலையெல்லாம் நான் ஆரம்பிக்கிறப்ப கடவுளே நல்லா கஷ்டம் இல்லாம சீக்கிரமா செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நான் பூஜை வேலையை எப்பவுமே ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி நம்மளுக்கு இந்த பூஜை வேலையெல்லாம் முடிஞ்சா பிறகு அந்த பூஜை ரூமை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நான் ஒரு ஒரு வாட்டியும் அந்த மாதிரி தான் ரசிப்பேன். அழகா இருக்கே பூஜை ரூமை. நம்ம வேலை ஆரம்பிக்கிறப்பதான் ரொம்ப கஷ்டமா தெரியும், ஆனா அந்த முடிச்சுட்டா பிறகு பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த வேலையெல்லாம் காலையிலேயே கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிடலான்னு தான் ஆரம்பிச்சேன். அப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மதியானம் மதியானத்துக்கு மேல வந்து ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போலதான் படை பண்றதுனால அதுக்கப்புறம் வந்து மேல வந்து துணியெல்லாம் காய வச்சிருந்தேன். இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா, மேட்லாம் வந்து காய வச்சிருந்தேன்.
ஈவினிங் மேலதான் துணியை வந்து காய போடுறது. வெயிலே வந்து துணி காய போட்டா துணி வந்து வெளுத்து போயிடும். சரி ஈவினிங் போல காய வச்சுக்கலான்ட்டு அஜி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இன்னைக்கு அஜி அஸ்வின் இல்லாதால அஜி வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஹெல்ப் பண்ணான். துணி கூட பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் கையெல்லாம் வலிக்குதுறானே, அம்மா நான் துணி தூக்கிட்டு போய் நான் காய வைக்கிறேமா அப்படின்ட்டு அவன் வந்து கூடையெல்லாம் வந்து அவன் தான் தூக்கிட்டு போயிருந்தான். ஈவினிங் டைம்ல பாத்தீங்கன்னா ரொம்ப காத்து வந்து சூப்பரா அடிச்சிருந்த மரத்துல பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு காத்து நல்லா இருந்தது. அதனால மேலே கொஞ்ச நேரம் வந்து நாங்க நின்று இருந்தோம். மரத்தை பார்த்த உடனே பப்பாளி பழம் அப்பதான் வந்து பழுத்து இருந்தது பார்த்துருந்தோம். இப்ப இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா பப்பாளி பழம் நிறைய பழுத்து இருந்தது. நான் பறிக்கிறது கிடையாது. அது வந்து உடம்புக்கு ரொம்ப ஹீட், இந்த வெயில் நாள்ல சொல்லவே வேணாம் அப்படின்றதால நானும் பறிக்கிறது கிடையாது. அது வந்து அணில் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு கீழே தான் விழும். இந்த டைம் தான் பழம் நல்லா பழுத்து போய் நல்லா இருந்ததா, சரி சாப்பிட்டு தான் பார்ப்போம். எனக்கும் சாப்பிடணும்னு ஆசையா இருந்தது. அதனால அஜி வந்து என்ன சொன்னா, மாமா பறிக்கவே முடியாதுமா, மரத்துல ஏறினாதான் பறிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தான். இருக்கவே இருக்கு, மேல மெத்தையிலேயே வந்து நீட்டா வந்து கழுவி வச்சிருந்தேன். இதெல்லாம் நான் பறிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிருந்தேன். இன்னுமே வந்து ஒரு நாலஞ்சு பழம் இருக்கு. சரி இந்த பழத்தை மட்டும் பறிச்சுக்கலான்னு பறிச்சு விட்டேன். அண்டான சைடு வந்து கீழே வந்துச்சு. அஜி போய் எடுத்துட்டு வரான். இந்த சைட்லாம் ஃபர்ஸ்ட் நாங்க கத்திரி செடி மிளகாய் செடிலாம் வச்சிருந்தோம் இல்லையா, அந்த சைடு தான் வந்து மரம் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து சின்ன மரமா இருந்தது, இப்ப நல்லா பெருசாகி அதுல பழமே வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மேல வந்து பறிச்சு விட்டதால பாத்தீங்கன்னா பழம் கொஞ்சம் நல்லா பழுத்த பழமா கொஞ்சம் வந்து அடிப்பட்ட மாதிரி தான் ஆயிடுச்சு. விழுந்த விழுப்புல பழமே நல்லா வெடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சின்ன வயசுல அந்த பப்பளி பழம், அந்த செம்பருத்தி பூ இதுக்கெல்லாம் வந்து எங்க இருந்தாலுமே வந்து தெரியாம போய் செவுரு எகிறி குதிச்சு இந்த மாதிரிலாம் பறிச்சது உண்டு. இப்பெல்லாம் அதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. செம்பருத்தி பூவா இருக்கட்டும், பப்பாளி பழம் இதெல்லாம் வந்து அப்படியே விட்டாச்சு. அந்த மாதிரிதான் இருக்கு. துணியெல்லாம் காய போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ரோஸ் எல்லாம் பாருங்க, வெயில்ல எல்லா செடிகளும் தாங்கவே முடியல. அந்த மாதிரி காலையிலேயே ஈவினிங் தண்ணி ஊத்திட்டு தான் இருக்கு. அந்த பட்டன் ரோஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த காஷ்மீர் ரோஸ், இது அந்த ஒயிட் கலர் ரோஸ், இதெல்லாம் வந்து நல்லா துளிர் வருது. மத்த ரோஸ் எல்லாம் வந்து துளிரே காணும். அப்படியே நம்ம எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருக்கு. பூ பூத்ததுக்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் அரும்பும் வைக்கல, துளிரும் வைக்காம இருந்தது. பப்பாளி பழம் எடுத்துட்டு வந்ததும் வந்து அதை அங்க கட் பண்ணி பீஸ் கூட போடல, அப்படியே வந்து ஸ்பூனால வந்து சொரணும், நல்லா சூப்பரா இருந்தது. சரி அப்படியே ஆளுக்கு ரெண்டு ஸ்பூனா வந்து சாப்பிடலான்ட்டு அப்படியே அள்ளி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து மணி ஒரு அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. சரி பூவெல்லாம் பறிச்சிடலாம்னு சொல்லிட்டு பறிச்சிருந்தேன். இந்த துளசி செடி பாருங்களேன், நிறைய வந்து துளசி இருக்கு. அதனால வந்து வாரத்துல ஒரு நாள் வந்து துளசி மாலை வந்து பெருமாளுக்கு வந்து கட்டி போட்டுலாம்னு சொல்லிட்டு பறிச்சிருது. இந்த வாரம் பறிக்கிறேன்னா அடுத்த வாரமே வந்து அழகா துளுத்து வந்துருந்தது. ஒரு செடி தான் அவ்வளவு பெருசு நிறைய இருக்கு. நான் நிறைய இருந்தது, பாம்பு வருதுனால புடுங்கி போட்டேன். இந்த ஒரு செடி மட்டும் பாத்தீங்கன்னா எனக்கு அவ்வளவு துளசி வந்து கொடுக்குது. அதனால வாரத்துல ஒரு நாள் வந்து கட்டி போட்டுறது. அப்படியே உட்காந்து கையோட வந்து போய் இதெல்லாம் கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த அரளிப்பூ கட்ட முடியல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதுல கற்பக சிஸ்டர் வந்து ஊசியால கோத்து பாருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுல இருந்து நான் ஊசியால தான் கோக்குறோம். சூப்பரா இருக்கு, நல்லா மாலை மாதிரியே இருக்கு. அதனால எப்பவுமே இதுக்கப்புறம் ஊசியால கோக்கலான்ட்டு ஃபர்ஸ்ட் வந்து நான் துளசி வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஊசியால தான் கோத்துருந்தேன். சூப்பரா இருந்தது, நல்லா அடர்த்தியாவும் இருந்தது, பாக்குறதுக்கு நல்லா மாலை மாதிரி இருந்துட்டு. இப்பெல்லாம் வந்து அரளிப்பூ வந்து ஊசியால தான் கோக்குறது ரொம்ப நல்லா இருக்கு அழகா. இவ்வளவு வேலையும் காலையில இருந்து ஈவினிங் வரையும் முடிக்கிறதுக்குள்ள பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வாட்டி வந்து முகத்தை வந்து கழுவி இருப்பேன். அந்த முகத்தை அப்பப்ப கழுவி கழுவி பாத்தீங்கன்னா நல்லா தண்ணி வந்து கோத்துக்கிட்டு தலைவலிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த வேலையெல்லாம் எப்ப முடிப்பேன்னு சொல்லிட்டு தான் அப்படிதான் இருந்தது. இதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட ஆரம்பிக்கணும். தலைவலிக்க ஆரம்பிச்சதால சரியா என்னால வீடியோ கூட இதுக்கப்புறம் எடுக்க முடியல, அப்படிதான் இருந்தது. சரி இவ்வளவு தூரம் வந்துட்டுமே கொஞ்சோண்டு முடிச்சிடணும் அப்படின்றதுக்காக கொஞ்சோண்டு மட்டும் எடுத்திருந்தேன். எப்பவுமே பூஜை ஜாமான் வந்து வாஷ் பண்றேன்னா அன்னைக்கு விளக்கேத்தாம விட மாட்டேன். ஏன்னா நம்ம பூஜை ஜாமான்லாம் எல்லாமே கழுவி இருப்போம். அன்னைக்கு வந்து விளக்கேத்தாம இருக்கக்கூடாதுன்றதால அன்னைக்கு எல்லா விளக்குமே வந்து ஏத்திட்டு அன்னைக்கு வந்து பூஜை பண்ணிடுவேன். ஆஹ் சாய்பாபாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவேன். அபிஷேகம் வந்து இன்னைக்கு பண்ணல, ரொம்ப தலைவலிக்குது, ஒரு பக்கம் வந்து பயங்கரமா வலிக்குதுன்றா அபிஷேகம் வந்து பண்ணல. சரி அடுத்த வாரம் வந்து பாபாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே தீப தூப ஆராதனை மட்டும் காமிச்சிருந்தேன். இந்த வியாழக்கிழமைனாலே அன்னைக்கு காலையில ஆரம்பிச்சா ஈவினிங் வரைக்கும் மதியானம் வரைக்குமே பாத்தீங்கன்னா அந்த வேலை வந்து கரெக்டா இருக்கும். வியாழக்கிழமை தான் ஏதோ வெள்ளிக்கிழமை மாதிரி நம்ம எல்லாம் மங்களகரமா இருக்கிற மாதிரி தெரியும். அன்னைக்கு வீடு பூஜை ரூம் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் எனக்கு. அதனாலே வந்து எனக்கு வியாழக்கிழமை தான் வெள்ளிக்கிழமை மாதிரி நல்ல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஃபீல் வந்து கொடுக்கும். என்னதான் உடம்பு வந்து முடியலனாலும் கண்டிப்பா வந்து வியாழக்கிழமை வந்து படைச்சிருவோம். ஏன்னா வியாழக்கிழமைன்றது குபேரனுடைய கிழமை இல்லையா, அதனால கண்டிப்பா வந்து அன்னைக்கு வந்து படைச்சு விடுவேன். இந்த வாரம் வியாழக்கிழமை எனக்கு இப்படிதான் போச்சு. இதோட இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.